கிருபே சரணம். சாமி வந்து அமிர்தம் கொடுத்தாங்க. அதாவது மக்கள் வாங்கிட்டு போகிற சாப்பாடு, டீ, டிஃபன், சாப்பாடு இதெல்லாம் வந்து சாமிகிட்ட கொண்டே கொடுப்பாங்கள்ல, அப்போ ஆணியில் தொங்க விட்ருவாங்க. அது கிட்டத்தட்ட அங்கங்கே மரத்து மேலே ஆணியில் தொங்கிட்டு இருக்கும். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் தொங்கின சாப்பாடெலாம் இருக்குது, டீயெல்லாம் இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாமே, பிஸ்கட்டு, இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொங்குனதெல்லாம் எடுத்து ஒன்றா பிரித்து ஒரு பெரிய அண்டா, ஒரு சட்டி மாதிரி ஒரு அண்டா மாதிரி அதில் போட்டு கொட்டி பார்த்தா அதில் புழுவெல்லாம் வச்சு போயிருக்கும். அப்படியே கொட்டி அதில் தண்ணி ஊற்றி நெருப்பு வச்சு சாமி அப்படியே கிண்ட சொல்லுவாங்க, குச்சியை வச்சு. அப்படி நல்லா கிண்டி நல்லா கொதித்து மள மளன்னு கொதித்து நல்லா லிக்விடாகி இருக்கும். அதை நல்லா ஆற வச்சுட்டு எல்லாரையும் ஒரு கிளாஸ் மோந்து மோந்து குடிங்கடா சாமி, இதாண்டா அமிர்தம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நடந்திருக்குது, நிறைய சாப்பிட்ருக்காங்க. இதை நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்க? பகவான் வந்து அவருடைய அற்புதத்தில் இதுவும் ஒன்று. இதெல்லாம் வந்து மிக யாருமே அதை பார்த்தா குடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது அமிர்தம், குடித்தா அவ்வளவு தேவாமிர்தம்ங்கிறது அதுதான். அவங்க நம்ம பார்வைக்கு தான் அது இப்படி தெரிஞ்சது. பழைய சோறு, பழைய டப் டீ, காஃபியா, புழு பூச்சியா. ஆனால் அவங்க ஒரு சட்டுன்னு ஒரு செகண்டில் அது அமிர்தமாக மாற்றி கொடுத்துருவாங்க. எல்லா நோய் நொடியும் தீந்துடும். ஒரு தேவலோகத்தில் போய் சாப்பிட வேண்டிய அமிர்தத்தை பூலோகத்தில் கொண்டாந்து சாமி கொடுத்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம். இது நடந்தது, நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. சாமி சில நேரங்களில் இப்படி வித்தியாச வித்தியாசமான மிராக்கள்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. பகவான் சர்க்குரு தான். இது என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி எல்லா மக்களுக்கும் போய் சேர்கிற மாதிரி செஞ்சாங்க. இது குடித்தவங்க நிறைய பேர் அனுபவித்தவங்களாம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் கட்டாயம் சொல்லுவாங்க. சர்க்குருபாதம் சரணம்பாதம் சர்க்குருவே போற்றி.